இப்போ நான் மெக்சிகோவோட ஒரு பாலைவனத்துல நின்னுட்டு இருக்கேன். வானம் நீல கலர்ல இல்ல, ஒரு அடிபட்ட காயம் மாதிரி ஊதா கலர்ல இருக்கு. பின்னாடி அந்த மெஜலின் கப்பலோட இன்ஜின் சத்தம். முன்னாடி மைல் கணக்குல வெறும் ஆபத்தான காலி இடம். இது வெறும் கேம் இல்ல ப்ரோ, இது ஒரு எமோஷனல் பாரம். PS5 Proல விளையாடும்போது அந்த ஒவ்வொரு மணல் துகளும் நம்ம முகத்துல அடிக்கிறது 60 FPSல அம்புட்டு தெளிவா தெரியுது. டெக்னாலஜி வளர வளர தனிமையும் அதிகமாயிட்டே இருக்கு இல்லையா? கதை என்னன்னு பார்த்தா, முதல் பாகத்துல அமெரிக்காவை ஒன்னு சேர்த்த நம்ம சாம் பிரிட்ஜஸ் இப்ப கொஞ்சம் வயசான ஒரு மனுஷனா இருக்காரு. ஆனா உலகம் இன்னும் சரியாகல. டிராபிரிட்ஜுங்கிற ஒரு புது டீம் கூட சேர்ந்து இப்ப நாம மெக்சிகோ தாண்டி ஆஸ்திரேலியா வரைக்கும் போக போறோம். பழைய அமெரிக்கா மலைகளை விட இப்போ இருக்கிற அந்த கண்டங்கள் ரொம்ப விசித்திரமா இருக்கு. மெக்சிகோவோட தார் ஆறுகள், ஆஸ்திரேலியாவோட பயங்கரமான காடுகள். இதுக்கு நடுவுல நாம சுமந்துட்டு போறது வெறும் பார்சல் இல்ல, மனித இனத்தோட கடைசி நம்பிக்கை. கான்ஃப்ளிக்ட் இல்லாம என்ன கதை இருக்கு? இங்க உங்களோட உண்மையான எதிரி அந்த துப்பாக்கி ஏந்தின ஆளுங்க மட்டும் இல்ல, இந்த இயற்கையே உங்களுக்கு எதிரி தான். திடீர்னு வர மணல் புயல் உங்க கண்ணை மறைக்கும். திடீர்னு வர வெள்ளம் நீங்க கஷ்டப்பட்டு கட்டி வச்ச பிரிட்ஜையே தூக்கிட்டு போகும். ஒரு பார்சலை பத்திரமா கொண்டு போய் சேர்க்கறதுக்குள்ள உயிர் போயிட்டு வரும் பாருங்க, அதுதான் இந்த கேமோட மாஸ். ஹிக்ஸுங்கிற அந்த வில்லன் இப்போ இன்னும் பயங்கரமா திரும்பி வந்திருக்கான். ஆனா மனசுக்குள்ள இருக்கிற அந்த பயம் தான் பெரிய வில்லன். நம்ம எப்போ கீழே விழுவோம், எப்போ நம்ம பார்சல் உடையும்னு ஒரு தவிப்பு இருக்குமே, அதுதான் கோஜிமா. இப்போ நான் மெக்சிகோவோட ஒரு பாலைவனத்துல நின்னுட்டு இருக்கேன். வானம் நீல கலர்ல இல்ல, ஒரு அடிபட்ட காயம் மாதிரி ஊதா கலர்ல இருக்கு. பின்னாடி அந்த மெஜலின் கப்பலோட இன்ஜின் சத்தம். முன்னாடி மைல் கணக்குல வெறும் ஆபத்தான காலி இடம். இது வெறும் கேம் இல்ல ப்ரோ, இது ஒரு எமோஷனல் பாரம். PS5 Proல விளையாடும்போது அந்த ஒவ்வொரு மணல் துகளும் நம்ம முகத்துல அடிக்கிறது 60 FPSல அம்புட்டு தெளிவா தெரியுது. டெக்னாலஜி வளர வளர தனிமையும் அதிகமாயிட்டே இருக்கு இல்லையா? கதை என்னன்னு பார்த்தா, முதல் பாகத்துல அமெரிக்காவை ஒன்னு சேர்த்த நம்ம சாம் பிரிட்ஜஸ் இப்ப கொஞ்சம் வயசான ஒரு மனுஷனா இருக்காரு. ஆனா உலகம் இன்னும் சரியாகல. டிராபிரிட்ஜுங்கிற ஒரு புது டீம் கூட சேர்ந்து இப்ப நாம மெக்சிகோ தாண்டி ஆஸ்திரேலியா வரைக்கும் போக போறோம். பழைய அமெரிக்கா மலைகளை விட இப்போ இருக்கிற அந்த கண்டங்கள் ரொம்ப விசித்திரமா இருக்கு. மெக்சிகோவோட தார் ஆறுகள், ஆஸ்திரேலியாவோட பயங்கரமான காடுகள். இதுக்கு நடுவுல நாம சுமந்துட்டு போறது வெறும் பார்சல் இல்ல, மனித இனத்தோட கடைசி நம்பிக்கை. கான்ஃப்ளிக்ட் இல்லாம என்ன கதை இருக்கு? இங்க உங்களோட உண்மையான எதிரி அந்த துப்பாக்கி ஏந்தின ஆளுங்க மட்டும் இல்ல, இந்த இயற்கையே உங்களுக்கு எதிரி தான். திடீர்னு வர மணல் புயல் உங்க கண்ணை மறைக்கும். திடீர்னு வர வெள்ளம் நீங்க கஷ்டப்பட்டு கட்டி வச்ச பிரிட்ஜையே தூக்கிட்டு போகும். ஒரு பார்சலை பத்திரமா கொண்டு போய் சேர்க்கறதுக்குள்ள உயிர் போயிட்டு வரும் பாருங்க, அதுதான் இந்த கேமோட மாஸ். ஹிக்ஸுங்கிற அந்த வில்லன் இப்போ இன்னும் பயங்கரமா திரும்பி வந்திருக்கான். ஆனா மனசுக்குள்ள இருக்கிற அந்த பயம் தான் பெரிய வில்லன். நம்ம எப்போ கீழே விழுவோம், எப்போ நம்ம பார்சல் உடையும்னு ஒரு தவிப்பு இருக்குமே, அதுதான் கோஜிமா ஸ்டைல்.
மக்கள் வார்த்தைகளை மறந்துடுவாங்க, ஆனா அவங்கள நாம எப்படி உணர வச்சோங்கிறத மறக்க மாட்டாங்க. இந்த கேம்ல சாம்க்கும் அந்த குழந்தை லூக்கும் இருக்கிற அந்த எமோஷன், அது வேற லெவல். அந்த பாட்டு கேட்கும்போது, அந்த சின்ன குழந்தை நம்ம கண்ட்ரோலர்ல இருந்து சிரிக்கும்போது, அந்த தனிமையான உலகத்துல நமக்கு ஒரு நிம்மதி கிடைக்கும். சாம் ஒரு தனியாளா போராடுறது அவரோட பலம். ஆனா அந்த பாசம்தான் அவரோட பலவீனம். பழி வாங்குறது, பாசம் காட்டுறதுன்னு எல்லா எமோஷன்ஸும் இதுல மிக்ஸ் ஆகியிருக்கு. கேமோட ஆரம்பத்துல ஒரு ஆற கூட தாண்ட முடியாம தட்டு தடுமாறுற சாம் கேம் முடியும் போது ஒரு லெஜெண்டா மாறுறாரு. நீங்க ரோடு போடுவீங்க, ஜிப்லைன் கட்டுவீங்க, ஏன் ஒரு மோனோ ரயில் சிஸ்டமே ரெடி பண்ணுவீங்க. ஒரு குழப்பத்துல ஆரம்பிச்ச பயணம் கடைசியில ஒரு தெளிவுல முடியும். பயம் போய் பவர் வரும். அந்த மாற்றம் தான் இந்த ஸ்டோரியோட ஜீவன். ப்ரோ, உண்மையா சொல்லணும்னா PS5 Pro வச்சிருக்கிறவங்களுக்கு இது ஒரு பெரிய ட்ரீட். PSSR technology மூலமா அந்த கிராஃபிக்ஸ் கண்ணை பறிக்குது. அந்த 60 FPS smoothness இருக்கே, அதுல சாம் நடக்கும்போது நம்மளே நடக்கிற மாதிரி ஒரு ஃபீல் வரும்.